அன்புள்ள நண்பர்களே, இந்த கதையை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இது உங்கள் கற்பனைக்கும் அறிவுக்கும் அப்பாற்பட்ட உண்மை. அவன் ஒரு சாதாரண குழந்தை அல்ல. அவன் சொல்லும் வார்த்தைகள் நூல்களில் கிடைக்காது. யுகங்களை கடந்து வந்த மறக்க முடியாத நினைவுகளுடன் பிறந்த அதிசயமான சிறுவன். இரவு நேரம். வானம் மேகமூட்டமாக இருந்தது. லேசாக மழை பெய்து வறண்ட நிலத்தை நனைத்தது. வெறிச்சோடிய சாலையில் வெறுங்காலுடன் ஒரு சிறுவன் நடந்தான். அவன் உடைகள் சுத்தமில்லாமல் இருந்தன. தலைமுடியும் கசங்கியதாயிருந்தது. கண்களில் ஒருவித வெறுமையும் குழப்பமும் தெரிந்தது. ஆனால் மிகவும் விசித்திரமானது, அவன் சொல்லும் வார்த்தைகள் ஒரு குழந்தைக்கு ஏற்புடையதல்ல. அது சாதாரணமல்ல. அவன் நடந்து கொண்டிருந்தபோது அவன் மெல்ல முணுமுணுத்தான். நான் பார்த்தேன், நான் இருந்தேன் என்ற அவன் வார்த்தைகள் யாருக்கும் புரியவில்லை. மக்கள் அவனை பைத்தியம் என்று நினைத்தனர். சிலர் பிச்சைக்காரன் என்று புறக்கணித்தனர். ஆனால் அந்த இரவு அவனுக்காகவே எழுந்ததாக இருந்தது. அருகிலுள்ள ஒரு ஆசிரமத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த ஒரு வயதான துறவி அந்த பையனை பார்த்தார். சாமர்த்தியமிக்க கண்கள் கொண்ட அந்தத் துறவிக்கு அந்த சிறுவனின் வார்த்தைகள் அர்த்தமில்லாதவை போலத் தோன்றவில்லை. அவர் தன் குச்சியை தரையில் வைத்து மெதுவாக பையனை நோக்கிப் பார்த்தார். நீ யார்? என்றார். சிறுவன் மென்மையான ஆனால் தீவிரமான குரலில் பதிலளித்தான். நான் முன்பே இங்கு இருந்தவன்தான். துறவிக்கு அதிர்ச்சி. அந்த குழந்தையின் புன்னகையில் ஓர் ஆழமான ரகசியம் இருந்தது. மக்கள் என்னை பைத்தியம் என்கிறார்கள். ஆனால் நான் அது அல்ல. நான் இலங்கையின் எரிவதை என் கண்களால் பார்த்தேன். குருக்ஷேத்திரம் என் காதுகளில் முழங்கியது. கடவுள் எனக்கே கீதையை உபதேசித்தார். துறவியின் இதயம் கணிதத்தை விட வேகமாகத் துடித்தது. அந்த குழந்தையின் வார்த்தைகளில் ஒரு விசித்திரமான சக்தி இருந்தது. இது உனக்கு எப்படித் தெரியும்? என்று கேட்டார். சிறுவன் பதில் சொல்லவில்லை. கண்கள் வெறுமையோடு வானத்தை பார்த்தன. பிறகு மெதுவாகச் சொன்னான், ஏனெனில் நான் மக்களின் தாய். எனக்கு ஞாபகம் இருக்கு. துறவி அதிர்ச்சியில் உறைந்தார். நீயா? எப்படி இது சாத்தியம்? எனக் கேட்டார். பையன் அமைதியாக தலையில் கை வைத்தார். என்னுடன் வா என்று துறவி கேட்டார். எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அந்த சிறுவன் துறவியுடன் நடந்தான். அவர்கள் காட்டுக்குள்ளுள்ள ஆசிரமத்தை அடைந்தனர். மங்கலான ஒளியில் எரிந்த விளக்கு மட்டும் வெளிச்சம். துறவி சிறுவனை அமரச் சொல்லி எதிரே அமர்ந்தார். இப்போது உண்மையைச் சொல். நீ யார்? சிறுவன் ஆழ்ந்த மூச்சு விட்டான். நான் யார் என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒன்று மட்டும் தெரியும். நான் இறக்க மாட்டேன். ஒவ்வொரு பிறவியிலும் கடந்தவை என்னிடம் வந்து சேர்ந்துவிடும். துறவியின் மனம் திகைத்து நின்றது. உனக்கு நினைவிருக்கிறதா? நீ முன்னர் யார்? சிறுவன் மெதுவாக தலையசைத்தான். ஆம், ஆனால் வேண்டாம். அந்த நினைவுகள் மங்கிக் கொண்டு போகின்றன. ஆனால் சிலவற்றை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். துறவி மௌனமாக தியானிக்கச் சொன்னார்.
பையன் மெல்ல சிரித்தான். நான் எப்போதும் நல்லவனாக இருக்கவில்லை. சில பிறவிகளில் நான் ஒரு விவசாயி, சில பிறவிகளில் ஒரு போர் வீரன். ஆனால் ஒவ்வொரு பிறவியிலும் ஏதோ ஒன்று என்னை மீண்டும் நினைவுறுத்தியது. துறவி நெருக்கமாகக் கேட்டார். உனக்கு முதல் பிறப்பு எப்போது நினைவிருக்கிறது? சிறுவன் கண்களில் ஒரு பிரகாசம் ஏற்பட்டது. நான் பார்த்தது ஒரு நகரம் எரிந்து கொண்டிருந்தது. அது தங்கத்தாலானது. துறவியின் கண்கள் விரிந்தன. லங்கா? ஆம், சிறுவன் மெதுவாகச் சொன்னான். நான் அங்கே இருந்தேன். நான் ஒரு அடிமை. நான் ராவணனை பார்த்தேன். அந்த நகரம் எரிந்தது. ஒரு காட்டுவாசி இளவரசன் என் நகரத்தை அழித்தார். துறவி உள்மனதில் பதறினார். பிறகு என்றார். பிறகு நான் மீண்டும் பிறந்தேன். ஒரு போர், ஒரு பெரிய போர். அண்ணன் தம்பியைச் சுடும் இடம். நான் அந்த இடத்தில் இருந்தேன். குருக்ஷேத்திரம். ஆமாம், நானும் அங்கே இருந்தேன். துறவி மெதுவாகப் பேசினார். இந்த பையன் ஒரு ஆன்மா பல பிறவிகளில் வந்திருப்பதற்கான ஆதாரம் போலிருக்கிறது. ஆனால் இவன் நினைவுகளை எப்படிக் கொண்டு வந்தான்? அவர் மனதுக்குள் கேட்ட கேள்வி, இவன் அடுத்த பிறவியில் எங்கே போவான்? பிறந்த அந்த குழந்தையின் கண்களில் ஏதையா ஓர் அழுத்தமான வலி தெரிந்தது. நான் கவனித்தேன். அது சாதாரண குழந்தையின் பார்வை இல்லை. அது ஒரு இளவரசனின் பார்வை போலிருந்தது. அரண்மனை விட்டு அகலப்பட்டவனின் பார்வை. அந்த இளவரசன் ஒரு நாள் தனது மனைவியுடன் புறப்பட்டபோது தனது குழந்தையை விட்டுவிட்டு அறிவைத் தேடிப் புறப்பட்டார். நான் அவனைத் தேடினேன். சித்தார்த்தர்தான். அதுவே நம்முடைய மகாத்மா புத்தர். இப்போது துறவி நடுங்கினார். அந்த குழந்தையின் விழிகளில் அவர் பார்த்த ஒளி அவரை சோகத்துடனும் பயத்துடனும் கலந்த ஒரு கண்ணிய உணர்வுடன் நிரப்பியது. இந்த பையன் என்ன சொல்லிக் கொண்டிருந்தான் தெரியுமா? என்றால் அது ஒரு மனிதனின் சாதாரண கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. ஏன் மீண்டும் பிறந்தாய்? ஏன் இவ்வளவு அமைதியாக இருக்கிறாய், குழந்தையே? என உள்மனதில் நான் கேள்வி எழுப்பினேன். அவன் எதையோ பார்த்தான். பின்னர் அவர் ஆழ்ந்த பார்வையுடன் சாதுவைப் பார்த்து, நான் இதைக் கேட்டுப் புரிந்து கொள்ள வேண்டிய புண்ணியனல்ல என்றார். அந்த முகவரி, அந்த உணர்வு, இதுதான் நான் அறிந்து கொள்ள நினைப்பது. அந்த புனிதரின் உணர்வு, அந்த மர்மத்தின் ஆழம், அது ஒரு பொதி போல இருந்தது. இரவு சூழ்ந்து கொண்டிருந்தது. ஆனால் உண்மையான இருட்டு இப்போதுதான் ஆரம்பமாகிறது. அந்த துறவியின் கண்களில் ஒளி தெரிந்தது, பிரகாசம். அவருக்கு எண்பது வயதுக்கு மேல் இருந்தாலும் அன்றிரவு அவர் ஒரு புதிய உண்மையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு பெரிய ரகசியம் தீர்க்கப்பட்டது. அந்த குழந்தை சாதாரணவனல்ல. அவன் கண்கள் பல வாழ்க்கைகளின் நினைவுகளை சுமந்திருந்தன. அவன் சொன்ன வார்த்தைகளில் இருந்த சக்தி அந்த சாதுவின் பல வருட சாதனைகளையும் மங்கச் செய்தது. ஆனால் அந்த ரகசியம் இன்னும் முழுமையடையவில்லை. உங்கள் கடந்த வாழ்க்கையை நினைவில் வைத்திருந்தால் நம்முடைய பயணம் இன்னும் ஆழமாக வேண்டும். ஏன் இவை அனைத்தும் நம்மோடு நடக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார் ஞானி ஒரு கடுமையான தொனியில். சிறுவன் தலையாட்டினான்.
என் நினைவுகள் எப்போதாவது வெளிப்படையாக தெரிகின்றன, ஆனால் அவை பின்னர் மறைந்து போய்விடுகின்றன என்று மெதுவாக சொன்னான். துறவி சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். பிறகு, நான் உன்னை ஆழ்ந்த தியானத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்றார். இது சாதாரண தியானம் அல்ல. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரால் மட்டுமே அறியப்படும் முறையாகும். அது உன்னை உனக்குள் பார்க்க வைக்கும். அது எனக்கு உதவும் என்று பயமின்றி குழந்தை ஒப்புக்கொண்டது. அவனது மனதில் ஒருவித உறுதியும் அமைதியும் இருந்தன. ஏனெனில் அவன் இந்த உலகிற்குப் புதிதல்ல, ஏற்கனவே வந்துவிட்டவன். இரவின் இருளில் நாங்கள் கங்கை கரையோரம் ஒரு குகையை அடைந்தோம். அது பல ஆண்டுகளாக வெறிச்சோடியிருந்தாலும் அந்த இடத்தில் ஒரு அற்புதமான ஆற்றல் இருப்பதை அந்த முனிவர் உணர்ந்திருந்தார். அவர் சிறுவனை குகையின் நடுவில் அமர வைத்தார். சிறுவன் அமைதியாக கண்களை மூடினான். துறவி மெதுவாக பேசினார். உன் மூச்சை உணரவும் உன்னுள் தழுவி செல்லவும் தொடங்கு. உன் கடந்த வாழ்க்கைகளின் கதவுகள் நம்மில் ஒவ்வொருவரிடமும் இருக்கின்றன. அவை திறக்கட்டும். நீ என்ன பார்த்தாலும் எனக்குச் சொல்லுங்கள். தொடக்கத்தில் சிறுவனுக்குச் சிறிதும் தோன்றவில்லை. ஆனால் சில நிமிடங்களில் அவனது உடலில் ஓர் ஓயாத அதிர்வு உணரத் தொடங்கியது. அவனது மனம் திடீரென அமைதியில் மூழ்கியது. அப்போது படங்கள் எழ ஆரம்பித்தன. ஆரம்பத்தில் அவை தெளிவற்ற மங்கலான காட்சிகளாக இருந்தன. ஆனால் சிறிது நேரத்தில் அவை நிச்சயமாய் தெளிவடைந்தன. ஐயா, எனக்கு ஏதோ தெரிகிறது. சிறுவன் மெதுவாக உரையாடினான். துறவி விழிப்புடன் கேட்டார், நீ என்ன பார்க்கிறாய்? நான் ஒரு பெரும் அரண்மனையை பார்க்கிறேன். ஆனால் அது தங்கமல்ல, கற்களாலானது. அதன் முன் நிற்பவன் பத்து தலைகளுடன் ஒரு மாபெரும் வீரன். துறவியின் உடல் சிலிர்த்தது. லங்கா. சிறுவன் தலையை நிமிர்த்தினான். ஆம், நான் அங்கே இருந்தேன். ஆனால் வேறென்னவோ? நான் ராவணன் இல்லை, ஒரு சாதாரண சிப்பாய். ஒரு கணத்தில் நான் போர்க்களத்தில் நிற்கிறேன். என் கையில் வில். விபீஷ்ணன் ராவணனிடம் நியாயத்தை கூற முயல்கிறார். ஆனால் எதுவும் செவி கொடுக்கப்படவில்லை. பின்னர் லங்கா முழுவதும் தீ வைக்கப்பட்டிருப்பது எனக்குத் தெரிகிறது. அவன் சுவாசம் வேகமடைந்தது. துறவி அவனது கை நாடியில் விரலை வைத்தார். முன்னும் போ, என்ன வேறு தெரிகிறது என்றார். சிறுவன் ஆழ்ந்த மூச்சு இழுத்தான். இப்போது குருக்ஷேத்திரம். நான் தேர் ஓரத்தில் நிற்கிறேன். ஒரு தேர் மந்தமாக நகர்கிறது. அந்த தேரில் அர்ஜுனனும் அவனுடன் ஸ்ரீ கிருஷ்ணரும் இருக்கிறார்கள். அர்ஜுனன் வில்லை கைவிடுகிறார். நான் என் சொந்த உறவுகளை எப்படிக் கொல்ல முடியும் என்கிறார். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் பகவத்கீதை பேசத் தொடங்குகிறார். நான் அதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவனது குரல் நடுங்கியது. அவன் வியர்த்தான். ஆனால் துறவிக்கு அது புதியதல்ல. இது வெறும் ஆரம்பம்தான் என்பதை அவர் அறிவார். திடீரென்று சிறுவன் கண்கள் அகல்ந்தன. இன்னொரு காட்சி.
சொல் என்றார் துறவி. ஒரு அரண்மனை. ஆனால் இது வெகு விசித்திரமானது. அது ஒரு தங்க அரண்மனை அல்ல. ஆனால் இளவரசன் ஒருவன் தனது அரண்மனையை விட்டு வெளியே செல்கிறான். அவர் கடைசியாக மனைவியையும் குழந்தையையும் பார்த்துவிட்டு விலகிச் செல்கிறார். அவர் காட்டை நோக்கி பயணிக்கிறார். அவர் மனதில் ஒன்றுமில்லை. ஆனால் தெரியாததொன்றை நாடுகிறார். ஒரு ஆசை, ஒரு தேடல். துறவியின் மூச்சு நெஞ்சில் சிக்கியது. சித்தார்த்தன், அவர் மெதுவாக சொன்னார். ஆம். சிறுவனது குரல் நெகிழ்ந்தது. அவர் புத்தராக மாறிய காட்சி. அவர் ஒரு சந்நியாசியிடம் சென்று உண்மையான ஞானம் என்றால் என்ன என்று கேட்கிறார். நான் அங்கேயே இருந்தேன். அவருடன் தியானம் செய்தேன். அவர் பேசிய வார்த்தைகளை நான் கேட்டேன். அந்த அமைதி, அந்தச் சக்தி எனக்கு இன்னும் ஞாபகம். துறவியின் முழு உடலும் சிலிர்க்கின்றது. சிறுவனது மூச்சு வேகமாகிறது. உடல் நடுங்கத் தொடங்குகிறது. என்ன நடந்தது? துறவி நொறுங்கிய குரலில் கேட்டார். துறவி பதட்டத்துடன் கேட்டார். குழந்தையின் கண்கள் இன்னும் மூடியே இருந்தன. ஆனால் அவனது குரலில் ஒருவிதமான பயம் தெரிந்தது. ஒவ்வொரு சகாப்தத்திலும் நான் ஏதோ ஒன்றை பார்க்கிறேன் என்று அவன் மெதுவாக ஆரம்பித்தான். நான் எப்போதும் ஒருவரை சந்திக்கிறேன், ஒவ்வொரு பிறப்பிலும். ஆனால் அவர் யார் என்று எனக்குத் தெரியவில்லை. துறவி நிமிர்ந்து பார்த்தார். யார் அவர்? நான் கண்ட முகங்கள் வேறுபடுகிறது. ஆனால் கண்கள் மட்டும் ஒரே மாதிரியான உணர்வை தருகின்றன. அந்தக் கண்களில் ஏதோ சொல்லப்படுகிற மாதிரி இருக்கிறது. துறவியின் மூச்சு நின்று போனது. அவர் உனக்கேதாவது சொல்வாரா? ஆம். சிறுவன் தாழ்ந்த குரலில் பேசினான். நான் என் கடந்த கால வாழ்க்கையை நினைக்கும்போது அந்த நபர் என்னிடம் வந்து ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுவார். நீ எப்போதும் இருந்தபடியே இருக்கிறாய் என்று. துறவியின் இதயம் நிறைந்தது. அவர் யார் என்று திகைந்து கேட்டார். பையனின் உதடுகள் நடுங்கத் தொடங்கின. எனக்குத் தெரியவில்லை. ஆனால் நான் எப்போதும் பிறக்கும்போது அவர் வந்து கொள்வார். ஒருமுறை அவர் போர்க்களத்தில் இருந்தார், ஒருமுறை காட்டில், மற்றொரு முறையில் ஒரு ஊரில். அவர் எனக்குச் சொல்ல முயற்சிப்பது என்னவோ தெரியவில்லை. ஆனால் அவர் ஒவ்வொரு முறையும் என்னை ஞாபகப்படுத்த வருகிறார். துறவியின் உள்ளத்தில் முதல் முறையாக உண்மையான பயம் தோன்றியது. இது ஒரு சாதாரண குழந்தையின் கனவு அல்ல. இது ஏதோ மாறுபட்டது. இது உன்னுடன் இருக்கிறதா? இந்த வாழ்க்கையிலும் நீ அவரை சந்தித்திருக்கிறாயா? பையன் மெதுவாக தலையசைத்தான். ஆம், ஆனால் நிச்சயமாக இல்ல. அந்த கணத்தில் அவர் எட்டாவது குகையின் வழியாகச் சென்றபோது ஒரு விசித்திரமான காட்சியைக் கண்டார். வெளியே காற்று கொந்தளிக்கத் தொடங்கியது. கங்கை அலையொலி வலுப்பெற்றது. பையனும் துறவியும் எழுந்தனர். இருவரும் அமைதியாகவே இருந்தனர். ஏனெனில் இப்போது அவர்களுக்கு ஒரு ரகசியம் தெரிந்துவிட்டது. இது வெறும் கனவல்ல, ஒரு உண்மையோடு கூடிய பயணம். துறவியின் மனம் குழம்பியது.
இந்த பையன் யார்? எதற்காக இவ்வளவு நினைவுகள்? ஒவ்வொரு யுகத்திலும் ஒரே ஆன்மா பிறக்கிறதா? அது நித்திய ஆன்மாவா? உண்மையில் அவன் யாரோ என்று தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறதல்லவா? துறவி அதற்காக இன்னும் ஆழமாக பயணிக்க தீர்மானித்தார். இந்த மர்மத்தை கண்டுபிடிக்க நமக்கு ஆதாரங்கள் தேவை, நம்பிக்கையால் மட்டும் போதாது. பையனது கண்களில் ஒரு அசாதாரண நம்பிக்கை தெரிந்தது. இமயமலை எங்கே இருக்கிறது என்று அவன் கேட்டான். துறவிக்கு ஏற்கனவே தெரிந்தது இது நடக்கவிருக்கும் என்பதை. மறுநாளே அவர்கள் பயணத்திற்கு தயாரானார்கள். கங்கை கரையிலிருந்து அவர்கள் மலையடிவாரத்தை நோக்கிச் சென்றனர். பையன் இளம் வயதினனாக இருந்தாலும் அவனிடமிருந்த ஆற்றலுக்கு எல்லை இல்லை. வயதான துறவி கூட அவனுக்கு வழிகாட்ட மட்டுமே முடிந்தது. நாட்கள் செல்லவே அவர்களின் பயணம் மேலே மேலே நீண்டது. சில இடங்களில் பையன் திடீரென்று நின்று, நான் இங்கே வந்திருக்கிறேன் இதற்கு முன் என்று சொல்வான். துறவி அதிர்ச்சியடைந்தும் வெளிப்படையாக எதையும் பேசவில்லை. இறுதியில் அவர்கள் ஒரு ஆழமான பள்ளத்தாக்கை அடைந்தனர். அங்கே ஒரு குகை இருந்தது. அது சாதாரண குகையல்ல, பல நூற்றாண்டுகளாக யோகிகள் தியானம் செய்த புனிதமான இடம். அங்கே இருந்த யோகி பையனை பார்த்து மெதுவாகச் சிரித்தார். நான் உன்னை கண்டது போலிருக்கிறது. பையன் திகைத்துப் போனான். நாம் இதுவரை சந்திக்கவே இல்லையே. யோகி சிரித்தார். நீ உண்மையாகவே அதைத்தான் நினைக்கிறாயா? பையன் அமைதியாக சில நிமிடங்கள் இருந்தான். பிறகு மெதுவாகச் சொன்னான், நான் உங்களோடு ஒரு வகையில் சேர்ந்திருந்ததைப் போல் உணர்கிறேன். உங்கள் கண்கள் எனக்கு பரிச்சயமாக இருக்கின்றன. யோகி தலையசைத்தார். நீ என்னை பார்த்ததால்தான் நடுங்கினாய். ஏனெனில் நான் ஒவ்வொரு யுகத்திலும் வந்திருக்கிறேன். துறவியின் உள்ளம் அதிர்ந்தது. இந்த பையன் உண்மையிலேயே அந்த நித்திய ஆன்மாதானா? யோகி தீவிரமாகச் சொன்னார், ஆம். சில ஆன்மாக்கள் ஒவ்வொரு சகாப்தத்திலும் பிறக்கின்றன. அவை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் வந்திருக்கும். அதுவே நித்திய ஆன்மா. அவன் அதை எடுத்துக்கொள்கிறான். அவர்கள் தங்கள் செயல்களுக்கு மட்டுமே பொறுப்பு. அவர்கள் பிறக்கவில்லை. ஆனால் சில ரகசிய காரணங்களால் அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த உலகிற்கு அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் அவர்களின் நோக்கம் என்ன? அது இன்னும் மர்மமாகவே உள்ளது. குழந்தையின் கண்களில் ஒரு ஒளி மின்னியது. நான் மீண்டும் மீண்டும் பிறப்பேனா? அதை ஏன் எடுத்துக்கொள்கிறேன்? அதற்கு ஏதாவது குறிப்பிட்ட காரணம் இருக்கிறதா? சில கணங்கள் யோகி அமைதியாக இருந்தார். பின்னர் ஆழமான மூச்சு எடுத்தார். உங்களுடைய முந்தைய பிறவிகளில் சிவபெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். உங்களுக்கே ஏதாவது வடிவம் ஞாபகம் இருக்கிறதா? சிறுவன் கண்களை மூடிக்கொண்டான். சில நொடிகள் கடந்தன. அவரது சுவாசம் வேகமானதாயிற்று.
ஆமாம், அவன் மெதுவாகச் சொன்னான். நான் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தேன். அவரை ஒரு அபூர்வமான வடிவத்தில் பார்த்தேன். அது அர்த்தநாரீஸ்வரர் அல்ல, மகாகாலர் அல்ல, வேறு ஏதோ வித்தியாசமான வடிவம், இதுவரை நான் பார்த்திராத ஒன்று. யோகி தலையாட்டினார். உங்களிடம் பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்ட ரகசியம் ஒன்று இருக்கிறது. சிவபெருமானின் சில வடிவங்கள் சிலரால் மட்டுமே காணப்பட முடியும். ஆன்மா ஒரு குறிப்பிட்ட பயணத்தில் இருக்கும்போது அவை தோன்றும். சிறுவனின் கண்களில் அமைதியின்மை தெரிந்தது. எனக்கு ஏன் இவையெல்லாம் ஞாபகம் இருக்கிறது என்றான் அவன். யோகி தீவிரமாக கூறினார். ஏனென்றால் உன் பிறப்பு ஒரு சாதாரண பிறப்பு இல்லை. அது ஒரு உயிரினத்தின் வடிவத்தில் நடக்கவில்லை. நீ ஒருவன் இந்த நோக்கத்திற்காகவே அனுப்பப்பட்டுள்ளாய். ஆனால் இந்த நினைவுகள் இப்போது திரும்ப முடியுமா என பதட்டமாகக் கேட்டார் சாது. யோகி இல்லை என்றார். இப்போதைக்கு முடியாது. ஏனெனில் இந்த குழந்தை அனைத்தையும் நினைவில் கொள்ள ஆரம்பித்தவுடனே சில சக்திகள் அதை தடுக்க முயற்சிக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த குழந்தையில் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஒவ்வொரு சகாப்தத்திலும் ஒரு சக்தி உண்டு. சனாதனத்துக்கு எதிரான சக்திகள் இருக்கின்றன. ஆன்மாக்கள் தங்கள் ரகசியங்களை சுமந்து செல்கின்றன. அந்த உண்மையை அவன் அறிந்தால் உலகில் சமநிலை ஏற்படும். ஆனால் அது ஒரு ஆபத்தாக மாறக்கூடும். துறவியின் இதயம் துடிக்கத் தொடங்கியது. இந்த குழந்தைக்கு ஏதாவது ஆபத்தில் இருக்கிறதா என்றார் பதட்டமாக. யோகி மெதுவாக தலையசைத்தார். ஆம், அந்த ஆபத்து இப்போது வெகு தொலைவில் இல்லை. அதே நேரத்தில் குழந்தை ஏதோ சொல்லப் போகிறான் போலிருந்தது. திடீரென்று குகை வெளியே ஒரு விசித்திரமான சலசலப்பு. காற்று மிகவும் குளிர்ந்தது. அது ஆரம்பமாகிவிட்டது. குகைச் சுவர்களில் விசித்திரமான நிழல்கள் தோன்றத் தொடங்கின. இந்தக் குழந்தை யாருக்குத்தான் வேணாம்? சாது திடுக்கிட்டுக் கேட்டார். ஒவ்வொரு யுகத்திலும் மறைக்கப்பட்ட ரகசியங்களைத் தடுக்க பலர் முயற்சிக்கிறார்கள். நிறுத்த வேண்டிய தருணம் இது. சிறுவனின் கண்கள் விரிந்தன. இது ஒவ்வொரு சகாப்தத்திலும் பாதுகாக்கப்படவில்லை. இன்னும் சில ரகசியங்கள் உயிருடன் இருக்கின்றன. அந்த ரகசியங்களைத் தடுக்க சில சக்திகள் வரும் என்றார் யோகி. அதே நேரம் குகையின் வெளியே இருந்து மர்மமான குரல்கள் கேட்கத் தொடங்கின. ஒரு பழமையான மொழியில் ஆழமான மந்திரங்கள் ஒலிக்கத் தொடங்கின. நிழல்கள் உள்ளே நுழைய முயற்சித்தன. பையனின் சுவாசம் வேகமாகியது. அந்த சூழ்நிலை அவனுக்கு பரிச்சயமானது போல இருந்தது. துறவி பின்வாங்க முயன்றார். ஆனால் யோகி அவனை தடுத்தார். இது நேரம், உன்னுடைய உள் வலிமையை அங்கீகரிக்க வேண்டும் என்றார் அவர். சிறுவன் நினைவில் ஏதோ ஒரு பழைய மந்திரம் வந்தது, ஒரு மறக்கப்பட்ட அறிவு. ஆனால் அவனால் அதை பயின்று எதிர்கொள்ள முடியுமா? இப்போது குகைக்குள் இருள் ஆழமடைந்தது. மர்மம் அதிகரித்தது. சுவர்களில் சலசலப்பு கண்ணுக்குத் தெரியாத சக்தி விளக்குகளை நடனமாடச் செய்தது.
அந்த பையன் வந்துவிட்டான். தனது இருப்பை உணர்த்துகிறான். துறவியின் முகத்தில் கவலை. ஆனால் யோகி மட்டும் அமைதியாகவே இருந்தார். புத்தகத்தை மெதுவாக மூடினார். சுவாசம் தடுமாறியது. அந்த பையன் இன்னும் குழந்தைத் தோற்றம்தான். ஆனால் அவனுடைய கண்களில் இனி ஒரு சாதாரண குழந்தையின் பார்வை இல்லை. அது ஒரு யுகங்களைக் கடந்து வந்த ஆன்மாவின் பார்வை. அந்த கண்களில் அனுபவத்தின் ஆழம், ஞாபகத்தின் சிதறல்கள், ஒரு பூரண சிந்தனை இருப்பது போல தெரிந்தது. யோகி மெதுவாகத் திரும்பிப் பார்த்தார். துறவியின் கைகளும் நடுங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் இருவரும் கடுமையான சுமையை உணர்ந்தார்கள். ஆனாலும் அதே நேரத்தில் ஒரு புதிய ஒளிக்கான கதவுகளும் திறக்கப்பட்டதை உணர்ந்தனர். இது ஒரு முடிவு அல்ல, யோகி மெதுவாகச் சொன்னார். இது ஒரு தொடக்கம். இந்த பையன் இப்போது தனது உண்மையை அறிந்துள்ளான். ஆனால் அந்த உண்மை மற்றவர்கள் அறியக்கூடாது. அந்த ரகசிய அமைப்பு இதை கண்டுபிடித்தால் நாம் செய்யும் ஒவ்வொரு நடவடிக்கையும் கவனமாக இருக்க வேண்டும், துறவி சொன்னார். ஏனெனில் இப்போது இந்த பையன் வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிராக இருக்கும். அவரது உண்மையை பாதுகாக்கவும் உண்மையை உணர்ந்து முழுமையடையவும் வழிகாட்டும் பொறுப்பு நமக்கே. அந்த குகை மெதுவாக கீழிருந்து ஒளிரத் தொடங்கியது. புத்தகத்தின் பக்கங்களில் எழுதப்பட்ட வார்த்தைகள் மங்கிய ஒளியைப் போல, ஆனால் உயிருடன் துள்ளிக் கொண்டிருந்தன. அது ஒரு ஒளிமயமான வேதம்தான். இப்போது அந்த ஒளி பையனின் உள்ளத்தில் புகுந்து அவரை மாற்றியமைத்து விட்டது. பையன் மெதுவாக முனிவர்களைப் பார்த்து ஒரு வினாவுடன் கூறினான். நான் பிறக்கிறேன், ஆனால் எதற்காக? யோகி பதிலளிக்கவில்லை. அவனது பார்வை அன்றாட உலகத்தைத் தாண்டி காலத்தின் மறுபக்கம் நோக்கி நிழல்களைப் பார்த்தது. அவருடைய வார்த்தைகள் மனதுக்குள் எதையோ உணர்த்தின. நீ ஒருவனாக இல்லை, உன்னைப் போன்றவர்களை பல தலைமுறைகளாக தேடிக்கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் நீ, நீயே முடிவும் தொடக்கமுமாக இருக்கக்கூடும். குழந்தையின் கண்களில் மர்மமான ஒளி விழுந்தது. பின் ஒரு மெதுவான புன்னகையுடன் சொன்னான், இந்த முறை நான் மறக்க மாட்டேன். முனிவரும் யோகியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். குகையின் நுழைவாயிலில் இருந்து வெளிச்சம் பாய்ந்தது. அதிகம் புரியாத போதும் இதுவே உண்மை. இந்த பிரபஞ்சத்தின் மிகப் பழைய ரகசியங்கள் ஒரு சிறுவனின் இதயத்தில் மறைந்திருந்தன. இப்போது அவன் விழித்திருக்கிறான். அடுத்த சவால்களை நோக்கி. நன்றி தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். மேலும் சுவாரஸ்யமான வீடியோகளுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.